யாரதே கேளுங்க கேள்வியெல்லாம். ஓகே சார் ஆல்ரெடி நடுங்கிறார்.
இருபத்தஞ்சு வருஷம்
டோலோ சிக்ஸ் ஃபிஃப்டி போட்டு தான் ஏறி இருக்கார்.
அவர் அப்பயே அங்கேயே சொல்ற, தம்பி நான் மேலலாம் வரமாட்டாங்க, ஏங்க நீங்க டேரக்டருக்கு நீங்க வந்து ஏதாவது பேசணுங்க.
நான் சொன்னேன் நீங்கள் இன்னும் நல்லா மேலே மேலே வரணும்.
ஓகே, இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் என்ன ஏதாவது ஒரு சேஞ்சுக்கு நடிப்போன்னு வந்தீங்களா, இல்லை வந்து போர் அடிக்குதுன்னு வந்தீங்களா, இல்லை டேய் வந்துட்டா அப்படின்னு சொல்லி வந்தீங்களா?
இல்லை, இவர் பயங்கரமாக என்னை வந்து ஒரு அன்பால் ஒரு கன்வின்ஸ் பண்ணி ஒரு மாதிரி பண்ணிட்டார். ஏதோ ஒரு பண்ணிட்டார், பேஜார் பண்ணிட்டாரு. அப்புறம் ஒரு மாதிரி கன்வின்சிங்காக உங்களுக்கு பேர் நிஹாரிகா, உங்களுக்கு ஜோனிதா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஒரு பில்டப்லாம் கொடுத்தாரு. ஆனால் Akash is such a sweet person. ஏன்னா ஒரு எனக்கு ஆகாஷ்குள்ள ஒரு கௌதம் மேனன் அண்ட் ஒரு நம்ம ஜீவா டைரக்டர் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஒரு புது மிக்ஸான ஒரு ஒரு நீங்கள் இருங்க. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மிக்ஸ் திருப்பி வரோம். அப்புறம் இந்த டைட்டில் இந்த ஒரு டீசர் முன்னாடி ஒன்று பண்ணி அனுப்பிச்சாங்க. So extremely impressed with the whole film.
Okay Akash bro, தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பெரிய ப்ராஜெக்டை ப்ரொடியூஸும் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த சைடு டைரக்ஷனு என்ன, எப்போ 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 தான் வீட்டுக்கு போறீங்க? வீட்டுக்கெல்லாம் போறீங்களா?
படம் எப்பயோ எடுத்துட்டோம், அதனால் இல்லை.
சரி, ஓகே. ஒன் சைடு முரளிகள் நிறைய இங்கே இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
இந்த படம் அவங்களுக்கு தான் டெடிகேட் பண்ணுறேன். ஒன் சைடில் உள்ள இருக்கும்.
இங்கே one side Murali, one side Maheswari எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. எது டஃப்பு? ப்ரொடியூஸ் பண்ணுறது டஃபா, டைரக்ட் பண்ணுறது டஃபா?
ப்ரொடியூஸ் பண்ணுறது
ப்ரொடியூஸ் பண்ணுறது தான் டஃப்பு. டைரக்டர் உங்க டைரக்ஷன் பண்ணுறது உங்களுக்கு.
சொல்லுங்க.
சரி, லேட்டஸ்ட்டாக எந்த மாஸ் பிஜிஎம் வந்தாலும் கீழே உங்கள் பேர் இருக்கும். இந்த ப படத்தில் ஏதாவது மாஸ் பிஜிஎம் இல்லை வந்து நெஞ்சை உருக்கிற மாதிரி பிஜிஎம் ஏதாவது இருக்கா?
இல்லை, பயங்கர ஸ்கிரிப்ட், ரொம்ப பியூட்டிஃபுல் ஸ்கிரிப்ட். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல லவ் ஸ்டோரி. ஈரமுக்கு அப்புறம் நான் ரொம்ப இம்ப்ரெஸ் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டேன் இந்த ஸ்கிரிப்டில். அண்ட் ஆகாஷ் பயங்கரமாக has written whole script. Definitely இப்போ இந்த சாங் இல்லை, we going to release this song also, full song in two three days. I think definitely ஒரு ஆ
அடுத்த பாட்டு
ஆ அடுத்த பாட்டும் பயங்கரமாக இருக்குமா அவரே சொல்கிறார்.
ஓகே, ஏதாவது இப்போ ஒரு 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 பெரிய ஸ்டாருக்கு வந்து படம் பண்ணாலே வந்து அப்டேட் அப்டேட்னு உயிரெடுப்பாங்க. நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஊறப்பட்ட படம், அதுவும் வந்து பார்த்தோன்னா பெரிய பெரிய நபர்கள் வச்சு நீங்கள் வந்து படம் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த அப்டேட்டுன்னும் போது என்ன பண்ணுவீங்க நீங்கள்?
தெரியல.
ஃபோன் ஆஃப் பண்ணுறீங்க?
விட வேண்டியதுதான்
ஓகே ஓகே, படத்தை பற்றி, ஒன் சைடு முரளியை பற்றி ஓரிரு வரிகள்.
சார். நீங்கள் டைரக்டர் சார், சார் நான் ஏங்க சொல்லணும்?
சரி சார், நீங்கள் தான் நடிக்கிறீங்க. நீ
நான் ஆல்ரெடி நடிச்சுன்னு தான் இருந்தேன். இந்த இருபத்தி ரெண்டு வருஷமும் நடிச்சுட்டு தான் இருக்கேன்.
என்ன சார்?
என்ன கேட்டீங்களா?
சரி, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
ஆ? அவர் டைரக்டருக்கு பேசிட்டோம், ஒரு படம் பற்றி அவர் தான் பேசணும். பேசு.
ஒரு நடிகரா நீங்க சொல்லலாம்ல நீங்க. ஆ, சரி சொல்லுங்க.
இல்லை, எட்டு படத்தை பற்றியா சார்?
ஆமா,
இல்லைங்க, எப்படி இந்த டிராஃபிக் இவ்வளோ தூரம் இங்கே வந்தோன்றது.
ஆ, ரொம்ப நாளாக எடுத்துகிட்டு இருக்கோம். லைக் லைக் இதயம் முரளின்னு சொல்லிட்டு என் ஃபஸ்ட் ஸ்கிரிப்ட் தான் எனக்கு. ஸோ ஆசைப்பட்டு காஸ்டிங் தான் வேணும்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சது. ஸோ கரெக்டாக போயிட்டுருக்கு, பார்ப்போம்.
நான் பேச மாட்டேன், என் படம் தான் பேசும் என்கிறார். ஓகேவா? சரி, ரொம்ப சந்தோஷம். உங்க இந்த ப்ராஜெக்ட் வந்து வெற்றி பெற வாழ்த்துக்கள். Thank you, thank you, thank you, thank you.